சஞ்சய் சேதுவை வர வச்சு ஸ்னேகா மேல உள்ள தப்ப எஸ்பி முன்னாடி ப்ரூவ் பண்ணிடுறாங்க. இதனால ஸ்னேகா ஜெயிலுக்கு போறாங்க. ஸ்னேகா ஜெயிலுக்கு போறது முன்னாடி சிவாவையும் சிந்துவையும் பார்த்துட்டு, என்ன என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டோன்னு சந்தோஷப்படுறீங்களா? உன்னை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேன் சிவா, நான் உடனே வந்துருவேன். எங்க அப்பா யாருன்னு தெரியும்ல, என்னை ஈஸியாக பெயிலில் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சேலஞ்ச் பண்ணிட்டு போறாங்க. உடனே சிந்து ரொம்ப பயப்படுறாங்க. டாக்டரே, மறுபடியும் சிந்து வெளியில வந்து உனக்கு பிரச்சனை கொடுப்பாளா? ஏற்கனவே நீ ஸ்கேம் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போட்டு உன்னை டார்ச்சர் பண்றான், வெளியில வந்து மறுபடியும் உன்னை டார்ச்சர் பண்ணுவாளா? எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு, நீ எதுவும் பயப்படாத சிந்து, நான் பாத்துக்கிறேன். அவளால என்ன என்ன பண்ண முடியும்? அவ ஹாஸ்பிட்டலில் ஸ்கேம் பண்ணேன்னு சொல்லிட்டு அவ பிளான் பண்ணி தான் என்ன அங்கே வேலை செய்ய வச்சிருக்கா. அதை மட்டும் நான் கண்டுபிடிச்சிடுறேன், அப்புறம் அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா டாக்டரே, முதல்ல அந்த ஹாஸ்பிட்டலில் நீ வேலை பார்க்கக்கூடாது, முதல்ல வெளியில வரணும், அப்பதான் வந்து உன்னை அவளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா, நீ ஒன்றும் கவலைப்படாத சிந்து, அவ நினைச்சாலும் உன்னை என்னையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்னேகா இருந்துக்கிட்டு, என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்துருவீங்களா? வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா வந்து மனசுக்குள்ளே சொல்லிட்டு போறாங்க. இங்கே சஞ்சய்க்கு எல்லாருமே thanks Sanjay, உங்களால தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நன்றி சொல்றாங்க. ஆனால் ஆறுமுகம் கடுப்பாக இருக்காங்க. இவனால போயிட்டு இந்த காரியம் நடந்திருக்கே, நம்ம சேதுவை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பைரவி வீட்டுக்கு வந்ததும், இங்கே பாரு ஆறுமுகம், சஞ்சய் கடைசி நேரத்தில் எப்படியோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டான். நீ சஞ்சய் பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் மாற்றிக்கோ ஆறுமுகம். சஞ்சய் எவ்வளவு நேர்மையான ஆஃபீஸர்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, அவன் எதுக்காக பண்ணுறான்னு எனக்கு மட்டும் தானே தெரியும், அது உனக்கு ஒரு நாள் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் மனசுலேயே நினச்சிட்டு கோவப்பட்டு போகிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.